அவங்க பாலா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன கண்டென்ட்னா, வெயிலில் என்னென்ன சாப்பிட்லாம், என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்ட்டு. வெயிலில் குளிர்ச்சியான பொருள் என்னென்ன சாப்பிட்லாம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வெயில் எங்கே பார்த்தாலும் ஓவராக தான் அடிக்குது. ஓகேவா? வெயிலை சமாளிக்கவே முடியல. சென்னையாக இருந்தாலும் சரி, ஈரோடாக இருந்தாலும் சரி, திருப்ப திருப்பூராக இருந்தாலும் சரி, எல்லா ஊர்லேயும் வெயில் அதிகமாக தான் இருக்குது. அதனால் வெயிலுக்கு என்னென்ன சேர்த்துக்கிட்டா குளிர்ச்சி உடம்புக்கு, அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம் ஷார்ட்டாக. ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சூப்பர்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம என்ன சேர்த்துக்கலாம் உடம்புக்குன்னா, சின்ன வெங்காயம் பழைய இது இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு சூடெல்லாம் குறைஞ்சிரும். உடம்பு ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே குறைஞ்சிரும் உங்களுக்கு. மனசுக்கும் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். ஓகேவா? அடுத்து என்ன சாப்பிட்லான்னா நுங்கு. இந்த ரோட் சைடில் எல்லாம் நுங்கு இருக்கும். நுங்கு இப்போ சீசன் தான். இப்போ சீசனில் நுங்கு நிறையா இருக்கும், சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பதனி. பதனி பற்றி சொல்லவே வேண்டாம், அதில் எவ்வளோ குணம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் பழத்தை பதனி குடிச்சிங்கன்னா உடம்பு சூடு ரொம்ப எல்லாமே குறைஞ்சிரும். வயிற்று வலி எல்லாமே சரியாயிடும். யார் வேணால் குடிக்கலாம் பதனி. உங்கள் பசங்க எல்லோருக்கும் கொடுங்க பதனி. இது மாதிரி சொல்லுங்கள். இயற்கையாக சாப்பிடுங்க. வெயிலுக்கு அப்படியே மோர் சின்ன வெங்காயம், நான் சொன்னது மோர் சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு, அடுத்து நுங்கு, அப்புறம் பதனி, இதை சேர்த்துங்க. அதுக்கப்புறம் இளநீ. இளநீல நிறையா இருக்குது சத்து. இளநீ குடிச்சிங்கன்னா உடம்பு சூடெல்லாம் ரொம்ப இறங்கிடும். ரொம்ப மனசு குளிர்ச்சியாக இருக்கும், உடம்பு ஃபுல்லாக குளிர்ச்சியாக இருக்கும். கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வெயிலை அப்படி தான் சமாளிக்க முடியும். அதனால் ஜூஸ் ஐட்டத்தை தவிர்த்துட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் இளநீ, நுங்கு இது மாதிரி கொடுங்க. பதனி இது மாதிரி இந்த சீசனில் இருக்கிறப்ப தான் நம்ம குடித்தா குடிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேடினாலும் கிடைக்காது, இருக்காது. அது மாதிரி உடம்பு குளிர்ச்சியான பொருளுக்கு மட்டும் இது. இந்த மாதிரி ஜூஸ் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தா சாப்பிடாதீங்க யாரும். உடம்புக்கு ஹீட்டு ஹீட்டை குறைக்கணுன்னா இந்த மாதிரி காலையிலே பழையது சின்ன வெங்காயம் சாப்பிட்டிங்கனாலே உடம்பு அவ்வளோ இதாக இருக்கும், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். முக்கால்வாசி எங்கள் ஊரில் வேலைக்கு நான் வந்து எங்கள் ஊரில் எல்லாருமே பழையது தான் சாப்பிடுவாங்க மேக்ஸிமம். பழையது சின்ன வெங்காயம் அது சாப்பிட்டிங்கனாலே உடம்பு அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். எப்படி சொல்கிறது, அதை நான் சொல்ல முடியாது, நானும் சாப்பிட்ருக்கேன். அதனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ஓகேவா? அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிராமத்து சைடெலாம் போயிட்டிங்கனாலே நுங்கு பதனி எல்லாமே கிடைக்குது. கிராமத்து சைடில் முக்கால்வாசி பழைய சோறு தான். என்னோடய கிராமத்துலேயும் அப்படி தான், பழைய சோறு தான். நான் வந்து திருவாரூர் மாவட்டம் சித்தாண்டூர்னு ஒரு கிராமம். ஃபுல்லாக பழைய சோறு தான். ஓகேவா? உடம்பு குளிர்ச்சியாக சேர்த்துங்க நிறையா. ஓகே, ஆல் thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.